என்னன்னா நம்ம முன்னாடி எவ்வளோ மூலிகை பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க, எதுக்கு நான் பயன்படுத்துறது?
இது வந்து ஆஸ்மாவுக்கு மருந்து தயாரிக்கிறதுக்கு உண்டான பொருட்கள்.
ம் அது என்ன பொருட்கள்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இது வந்து தூதுவளை, கண்டன் கத்திரி, ஆடாதோடை, சுக்கு, மிளகு, திப்பலி, அதிமதுரம்.
ம் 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 ஓகேண்ணா ஓகே. இது எப்படி ப இது இதை எப்படி நான் பயன்படுத்துறது?
இது வந்து எல்லாமே பவுடர் பண்ணிக்கணும்.
ம்
எல்லாமே சமமாக எடுக்கணும். அதிமதுரத்தை தவிர மிச்ச எல்லா பொருளுமே தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதோடை, சுக்கு, மிளகு, திப்பலி இதெல்லாமே சமமாக எடுத்துகிட்டு அதிமதுரம் அதுக்கு நேர் பாதி எடுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
ம் ம் ம்
பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து தேனில், இது வந்து ரசாயனமாகவும் நம்ம எடுக்கலாம்.
ம் ம் ம்
அப்படின்னா ஒரு ரசாயனமாக வந்து எடுக்கணும்னா இது எல்லாமே ஒட்டுக்க எல்லாமே மொத்தமாக போட்டு அதில் தேன் தேவையான அளவுக்கு தேனை கலந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் வச்சுட்டு காலை இரவு சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆஸ்மா அந்த இருமல் பிரச்சனை, சளி பிரச்சனைலேருந்து வெளியே வரலாம்.
ம்
இதே சூர்ணமாக நீங்கள் பயன்படுத்தணும்னா கூட இப்படி சூர்ணமாக வச்சு திருக்கடி அளவு தேனில் காலை இரவு சாப்பிட்டு வந்தீங்கனாலும் ஆஸ்மா சளி பிரச்சனையில் நம்ம வெளியே வந்துடலாம்.
இது எத்தனை நாள் நான் சாப்பிடணும்?
ஒரு மண்டலம் சாப்பிடணும்.
ஒரு மணி நேரம் சாப்பிட்டா?
அதிகமாக ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒரு மண்டலம் சாப்பிடணும்.
ம் ம் ஓ ஓகேண்ணா, சூப்பர். என்ன விவர்ஸ் அண்ணன் சொன்ன விஷயம்லாம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஸ்துமா வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி அந்த அந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஸோ அந்த ப்ராப்ளம் க்யூர் ஆகிடும். ஆஸ்துமா வீசிங் ப்ராப்ளம் க்யூர் ஆகிடும். இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் பேசுனா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். நன்றி.